உங்கள் Zee Tamil தொலைக்காட்சியில் உங்கள் அபிமான அமுதாவும் அன்னலட்சுமியும் மெகா தொடர் இறுதி கட்டத்தில். நிப்பான் பெயிண்ட் வழங்கும் AmudhavumAnnalakshmiyum climax திங்கள் முதல் சனி வரை மாலை 6 மணிக்கு உங்கள் ஜீ தமிழில். Zee Tamil தொலைக்காட்சியில நல்லா ஒளிபரப்பாகிட்டு வருது அமுதாவும் அன்னலட்சுமியும் மெகா தொடர். இந்த தொடர் மாலை நேர வேளையில 6 மணிக்கு ஒளிபரப்பாகிட்டு வருது ஜீ தமிழ்ல. இந்த தொடர் லான்ச் ஆன நேரத்தில் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்றிருந்துச்சு. பின்வரும் நாட்கள்ல இந்த தொடரோட பார்வையாளர்கள் கணிசமாக குறைஞ்சிட்டாங்க. மக்கள் மத்தியிலும் போதிய வரவேற்பு பெற தவறியது மற்றும் சீரியலோட கதைக்களத்திலும் விறுவிறுப்பு குறைஞ்சிருச்சு. இதனோட காரணத்தால சேனல் சைடில் அவங்க நினைச்ச டிஆர்பி ரேட்டிங்கை அச்சீவ் பண்ண முடியல. இந்த காரணங்களால இந்த சீரியல் இப்போ எண்ட் ஆக போகுது. ஆமாங்க, இந்த சீரியலோட கிளைமேக்ஸ் கூடிய விரைவில் Zee Tamil தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாக இருக்கு. இந்த கிளைமேக்ஸ்க்கான ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சிருச்சு. கூடிய விரைவில் ஜீ தமிழில் இந்த கிளைமேக்ஸை நீங்கள் பார்க்க போறீங்க. இந்த பொங்கல் எல்லாம் முடிஞ்ச உடனே ஜீ தமிழில் சனிக்கிழமை அதுவுமா ஒளிபரப்பாகிறதுக்கு சான்சஸ் அதிகமாக பார்க்கப்படுது. ஆரம்பத்தில் மக்கள் நல்லா ரசித்து பார்த்த இந்த அமுதாவும் அன்னலட்சுமி மெகா தொடர் இப்போ இறுதி கட்டத்தில் இருக்கிறது. AmudhavumAnnalakshmiyum மெகா தொடர் முடிஞ்ச நேரத்தில் என்ன ஒளிபரப்பாகும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, 7:30 மணிக்கு ஒளிபரப்பாகிட்டு இருக்கிற சீதாராமன் சீரியலை தூக்கி 6 மணிக்கு போட போகிறாங்க Zee Tamil. 7:30 மணிக்கு புதுசாக வரக்கூடிய ஜீ தமிழில் ஒளிபரப்பாக இருக்கிற நினைத்தேன் வந்தாய் சீரியலை ஸ்ட்ரைட்டாக 7:30 மணிக்கு லான்ச் பண்ண போகிறாங்க. இது மட்டும் இல்லாமல் ஜீ தமிழில் ஒளிபரப்பாகிற எல்லா சீரியலோட கதைக்களத்தையும் நல்லா விறுவிறுப்பாக கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கான Promo வும் ரிலீஸ் ஆகிருந்துச்சு ஜீ தமிழில், நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லா கதைக்களமும் நல்லா விறுவிறுப்பாக கொண்டு போகிறாங்க மக்களுக்கு ஏற்ற மாதிரி. அமுதாவும் அன்னலட்சுமி மெகா தொடர் ரொம்ப நாளாக ஜீ தமிழில் ஒளிபரப்பாயிட்டு வந்த நிலையில் இந்த சீரியலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இதில் யார் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.